மாநகராட்சி மாமன்ற கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த எம் பி ராஜ்குமார், தோண்டப்பட்ட சாலைகள் மீண்டும் சீரமைக்கப்படுவது இல்லை. இதனால் மிகப்பெரிய தாமதம் ஏற்படுகிறது. இதைத்தான் இன்று நான் மாமன்றத்தில் சுட்டிக்காட்டினேன். ஏனென்றால் கவுன்சிலர்கள் கவுன்சிலர்கள் கூறினாலும் கேட்பதில்லை. மண்டல் தலைவர்கள், மேயர் யார் கூறினாலும் கேட்பதில்லை. அப்படியென்றால் அந்த நிறுவனம் யாருக்குத்தான் கட்டுப்படும் என்பது பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. நான் இத்தனை வேலைகளுக்கு இடையில் வந்து மாமன்ற கூட்டத்தில் பேசும் அளவுக்கு அந்த நிறுவனம் நடந்து கொள்கிறது. ஒரு சாலையை சீரமைத்ததற்கு பிறகு ஒரே ஒரு இடத்திலிருந்து தோண்டி வேலையை ஆரம்பிக்கலாம் என்று இல்லை. ஒருபுறம் தோண்டி கொண்டிருக்கிறார்கள், ஒருபுறம் சாலையை சீரமைப்பதில்லை. இதனால் மக்கள் செல்லும் இடமெல்லாம் பிரச்சனையாக உள்ளது. காலையில் மக்கள் ஒரு வேலைக்கு சென்று வருவதற்குள் படாத பாடுபடுகிறார்கள். இவை அனைத்திற்கும் காரணம் இந்த சூயஸ் என்பது தன் என்னுடைய கருத்து. சூயஸ் தொடர்பாக முதல்வரிடம் எது மாதிரியான அழுத்தம் கொடுக்கப்பட இருக்கிறது என்ற கேள்விக்கு, குறிப்பிட்ட காலத்திற்குள் அவர்கள் சீரமைப்பு பணிகளை செய்யவில்லை என்றால் அமைச்சரிடமும் பொறுப்பு அமைச்சரிடமும் அதன் பின்பு முதல்வரிடமும் இதை பற்றி எடுத்து செல்வோம் என்றார். அதிகாரிகள் லஞ்சம் வாங்குவதாக மாமன்ற கூட்டத்திலேயே பேசியிருக்கிறீர்கள் என்ற கேள்விக்கு, நான் லஞ்சம் வாங்கினார்கள் என்று கூறவில்லை. சரியான முறையில் அளவீடுகள் செய்யவில்லை. விடுபட்ட வரி இனங்களுக்காக விடுபட்ட இடங்களை அளக்க வேண்டும். ஆனால் ஒரு கார் செட் இருக்க இருக்கலாம் வரி விதிப்பது மக்களை அலைக்கழிக்கும் செயல். இப்படி செய்து மக்களை பயமுறுத்துகிறார்கள். இதனால் அதற்கெல்லாம் வரி போடக்கூடாது என்ற காரணத்திற்காகத்தான் நான் கூறினேன் என்று கூறினார். சாலையோர ஆக்கிரமிப்பு கடைகள் குறித்த கேள்விக்கு, சாலையோர கடைகள் ஆக்கிரமிப்பு அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இதை மாநகராட்சியும் கேட்டுக்கொள்வதில்லை, காவல்துறையும் கேட்பதில்லை. அவ்வளவு தரமற்ற பொருட்கள் விற்பனை செய்கிறார்கள். நான் பார்க்கும் பொழுதெல்லாம் தரம் இல்லாத உணவுகளை இளைஞர்கள், பெரியவர்கள் என அனைவரும் உணர்கிறார்கள். இதனால் போக்குவரத்து நெரிசலும் அதிகமாக இருக்கிறது கோவையில் என்று கூறினார். பாதாள சாக்கடை திட்ட பணியும் சூயஸ் கால்வாய் பணிகளைப் போன்றே பல இடங்களில் நிறைய பிரச்சனைகள் சென்று கொண்டிருக்கிறது. அதை கவுன்சிலர்கள் கண்டுகொள்வதே இல்லை என்ற கேள்விக்கு, இதை பற்றி ஒரு ரிவ்யூ மீட்டிங் போடச் சொல்லி மாநகராட்சி ஆணையாளரிடம் கூறியிருக்கிறேன். சூயஸ் மற்றும் இந்த பாதாள சாக்கடை குறித்து விரைவில் கூட்டம் போட்டு நல்ல முடிவு எட்டப்படும் என்றார். பாலக்காடு சாலை பயன்படுத்த முடியாத சூழ்நிலை இன்று ஏற்பட்டு இருக்கிறதே என்ற கேள்விக்கு, ஆணையாளர் தயாராகத்தான் இருக்கிறார். ஒரு முறை அதை ஆய்வு செய்துவிட்டு அதற்கான நடவடிக்கைகள் எடுத்து வேலைகளை தொடங்குவோம் என்று கூறியுள்ளார். இன்று மாநகராட்சியின் முன்பு கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் ஆர்ட்ரோன் சர்வே குறித்து ஆர்ப்பாட்டம் செய்கிறார்களே என்ற கேள்விக்கு, அவர்கள் கூறும் காரணம் சரியாகத்தான் இருக்கிறது. இதே காரணத்தை தான் இன்று நான் மாமன்ற கூட்டத்திலும் கூறினேன். இது சரி செய்யப்படக்கூடிய ஒன்றுதான். விரைவில் சரி செய்யப்படும். மக்களுக்கான பிரச்சனையை நீங்கள் கையில் எடுப்பது அதிகாரிகளுக்கான மிரட்டலா என்ற கேள்விக்கு, இது மிரட்டல் எல்லாம் இல்லை. நிர்வாகத்தை சீர் செய்ய வேண்டும் என்பதற்காக இதை செய்கிறேன். வரி வசூலில் பில் கலெக்டர்கள் சரியாக செய்யப்படவில்லை என்றால் அவர்களுக்கு அடுத்து மாறுதல் தான் கிடைக்கும் என்றார். நாய்கள் கருத்தடை விவகாரத்தில் பண நோக்கில் செயல்படுகிறார்கள் என்று கூறினீர்களே என்ற கேள்விக்கு, என்ஜிஓ என்ற போர்வையில் பல்வ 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 பலவாறு செயல்படுகிறார்கள். அதை சரி செய்வதற்காக அடுத்த கூட்டத்தில் நிச்சயம் பேசுவேன். விரைவில் அதையும் சரி செய்து விடுவோம் என்றார்.
பில் கலெக்டரில் மாற்றணும்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
பில் கலெக்டர் வந்து சரியாக பண்ணலைன்னா அப்புறம் அவர்களுக்கு அடுத்தது மாறுதல் தான்.
சார், நாய்கள் க- கருத்தடை விவகாரத்துல கூட பண நோக்கில் செயல்படுகிறார்கள்.
சரி, வரேன்.
நானே பார்த்து வச்சிருக்கிறேன், நீங்களா நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்க. ஸ்ட்ரிஞ்சன்ட் ஆக்ஷன் நீங்களே எடுக்க போறீங்க?
கண்டிப்பாக அதற்கு வந்து அடுத்த கூட்டத்தில் அதை பேச தான் போகிறேன். இதற்காக ஒரு கூட்டம் போடணும். அதில் சில தப்பு நடக்குது. சில என்ஜிஓ என்ற போர்வையிலே வந்து சில தவறுகள் செய்கிறார்கள். அதையும் சரி செய்ய வேண்டும். சரி செய்து விடுவோம். நன்றி நன்றி.